அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, தாயிஃப் நகருக்கு வருகை தந்திருக்கிறோம். இப்பொழுது நாம் எந்த மஸ்ஜிது தஹியத்துல் மஸ்ஜித் தொழுதோமோ இந்த பள்ளிக்கு பேரு சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. யார் இந்த இப்னு அப்பாஸ்? இப்னு அப்பாஸ்னா அப்பாஸுடைய மகன் அர்த்தம். ஹதீஸ்களை வாசிக்கிறவங்களுக்கு தெரியும், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுங்கிறது நிறைய பழக்கத்தில் வரும். அவங்களுடைய பேர் அப்துல்லா, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இப்னு அப்பாஸ் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய சிச்சா, கூட அத்தாவோட கூட பிறந்தவர். அவருடைய மகன் தான் அப்துல்லா. சரியா? ஒரு நாள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுக்காக வேண்டி எழுந்து நிக்கிறாங்க. தஹஜ்ஜுக்காக வேண்டி எழுந்து எழும் பொழுது சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீரை எடுத்து ரெடியா நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எழுந்து வந்தோன்னு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஒரு சின்ன பையன் அவர் தண்ணீர் எடுத்து நின்ன உடனே அல்லாஹ் இவருடைய கல்பை குர்ஆனுடைய ஞானத்தால் நிரப்புவாயாக என்று துஆ செய்தார்கள். அந்த துஆவின் காரணமாக எப்படிப்பட்ட புண்ணிய பாக்கியத்தை இவர்கள் பெற்றார்கள் என்று சொன்னால், முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வாங்க, குர்ஆனுக்கு விளக்க உரை எழுதுறவங்க யாரு? முஃபஸ்ஸிரீன்கள். அந்த முஃபஸ்ஸிரீன்களுக்கெல்லாம் தலைவராக போற்றப்படக்கூடிய சையதுல் முஃபஸ்ஸிரீன் என்கின்ற மகத்தான ஒரு பட்டத்தை பெற்றவர்கள் தான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, ஏன் மக்காவில் எல்லாம் இருக்கலாமே, மக்காவில் இருந்தா 1,00,000 நன்மை கிடைக்குமே, ஒரு நன்மை செஞ்சால் 1,00,000 நன்மை கிடைக்குமே, நீங்க மக்காவில் இருக்க வேண்டியது எல்லாமே இங்க தாயிஃப்ல வந்து தங்கி இருக்கிறீங்களே கேட்ட பொழுது சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது, ஒரு நன்மை செய்தால் 1,00,000 நன்மை தான், ஆனால் அதே சமயத்துல தீமை நிகழ்ந்து விட்டால் 1,00,000 தீமை ஆகிவிடுமே என்றார்கள். மக்காவில் இருந்து தீமை செய்து விட்டால் அதனால நான் ஒதுங்கி வந்து இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட பெரிய ஒரு ஞானம் இருந்த ஒரு சஹாபி இப்னு அப்பாஸ், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜியாரத் செய்வதற்காக வந்திருக்கிறோம். எல்லா சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா சய்யிதனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் யா சய்யிதனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் யா சய்யிதனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.